நீங்க ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம்.
கிடா குட்டி பொட்டை குட்டியானே?
கிடா குட்டி பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. எது கிடா குட்டி எது பொட்டை குட்டினே?
இது கிடாயி.
இது கிடா குட்டி, இது பொட்டை குட்டி. சரி, ஆனால் ரெண்டு வாங்கிட்டு போனோன்னே ஆட்டில் வளைய விட போறீங்க.
இது ஆட்டில் வளையோட
ஆனால் ஆட்டில் குட்டி வளைஞ்சிருமா? வளைஞ்சிரும். ஆடு அப்படின்னா அந்த குட்டி என்னென்ன ஆச்சு?
அது குட்டி சாவு.
சரிண்ணே, அதனால வந்து இந்த குட்டியை வாங்கி வளைய விட்டுறலாம். ஆனால் இது எத்தனை நாள் குட்டியான இருக்கும் இப்போ?
இது ஈண்டு இப்போ ரெண்டு நாள் ஆகுது.
ஈண்டு ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாள் தான் ஆகுதானே? ஆனால் அதாவது முதல் என்ன விலைக்கு கேட்டீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து முதல் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கேட்டோம்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு முடிஞ்சு ரெண்டாயிரம் பேட்டை காசு எல்லாம் போகும்.
பேட்டை எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா ஆயிடுச்சு. அதாவது குட்டி வந்து ஆயிரத்தி எழுநூறுவா சம்திங் வந்துருச்சு என்னண்ணே. ஆனால் அதாவது இதை வந்து நம்ம இன்னும் எத்தனை மாதம் வளர்த்தா நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்னு?
இன்னும் மூணு மாதம் கழிச்சு வளர்த்தா லாபம் தான்.
மூணு மாதம் வளர்த்தா லாபம் தான். அதான் நண்பர் கரெக்டாக உண்மையான வார்த்தை சொல்றீங்க. குட்டி வளைஞ்சிடணுண்ணே.
அதெல்லாம் வளர்ந்துக்கிடும்.
எத்தனை நாளில் பிடிச்சு விடுவீங்க நீங்கள்?
ஒரே நாடு தான்.
ஒரே நாள் தான்.
நம்ம ஆடு ஈத்தாடு பெரிய ஆடு.
பெரிய ஆடு. அதனால பெரிய ஆடுங்கிறதால சேர்த்துக்கிடுமா, தலைத்தாடு சேர்க்குமாண்ணே?
தலையிட்டுனா ஒரு வாரம் ஆகும்.
தலையத்துனா ஒரு வாரம் ஆகும். பெரிய ஆடுனோன்னு சேர்த்துக்கிடுது. பெரிய ஆடுனோன்னு சேர்த்துக்கணும். ஆனால் அதாவது இந்த ரெண்டு குட்டி என்ன கலர்னு சொல்லுவீங்க?
இது புளியும் பொறிஞ்சிடுவோம்.
புளி.